இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியோட கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர் கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. உங்களுக்கு வந்து தமிழ் ஸ்டார்ஸ் யாராவது தெரியுமா, தமிழ் படங்கள்லாம் நீங்கள் பார்க்குறது உண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதற்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழ் படங்கள் ஒரு சில படங்கள் பார்ப்பேன், Superstar Rajinikanth அவர்களுடைய படங்கள் பார்ப்பேன் அப்படின்னு தலைவரோட பெயரை சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கூச்சல் அங்கே எழுந்தது. எல்லாரும் பயங்கரமாக ஆர்ப்பரிச்சாங்க.
Tell you about any Tamil movie?
See, uh, I don't know from where uh, Rajini, Rajinikanth sir is belong to. Yes. Yes. So
அதுக்கப்புறம் தான் ஹர்மன் பிரீத் கவுர் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதாவது தலைவர் வந்து இவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. எப்போது அப்படின்னா, இவங்க வேர்ல்டு கப் வின் பண்ணாங்கல்ல, ஸோ அதன் பிறகு தலைவர் வந்து கால் பண்ணி இவங்களுக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. மொத்த இந்திய கிரிக்கெட் அணியினருக்குமே விஷ் பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த டைமில் வந்து தாய்லாந்துக்கு போயிருந்தாங்களாம். ரெண்டு மூணு நிமிஷம் தான் பேசினாங்களாம். ஆனால் அந்த விஷயங்களை என்னால் மறக்கவே முடியாது வாழ்நாளில் அப்படின்னு ஹர்மன் பிரீத் கவுர் சொல்லியிருந்தாங்க.
that day he called me, and he wished. Uh, firstly, I was, I was like, is it real? But then, um, you know, I spoke to him for few few minutes. But uh, it was so nice that I got a call from him,
ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே அவர் படங்களை பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். அப்படி இருக்கிறவர் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வாழ்த்து சொல்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொன்னார், நானும் அங்கே இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும், நான் வேறு ஷூட்டிங்க்கு மலேசியாவுக்கு போயிருந்தேன்,
and uh, he was so happy. And he told me that his entire family was there in the stadium, but unfortunately he was not there because he was shooting.
N family மொத்தமும் அங்கே தான் இருந்தாங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காராம். அதையும் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க.
Uh, that was one of the you know biggest moment because somebody I, I we watched on the T V when we were growing up, and now that person is calling you and you know appreciating on your uh, achievements. I think that means a lot to me.